மீண்டும் தங்கம் விலை உயர்வு ஜூலை 3ஆம் தேதி புதிய உச்சத்தை தொட்டது. நகை விரும்புவோர் கலக்கம். கடந்த சில நாட்களாக அதிக ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வந்த தங்கத்தின் விலை ஜூலை 3ஆம் தேதியன்று மீண்டும் அதிகரித்தது. நேற்று சவரனுக்கு ரூபாய் 360 உயர்ந்த நிலையில் இன்றும் ரூபாய் 320 அதிகரித்துள்ளது. இதனால் தங்கம் வாங்க திட்டமிட்டிருந்தவர்கள் மற்றும் நகைப்பிரியர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சி மற்றும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது ஒரு கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் 9,000-ஐ மீறி இருப்பதும் சந்தையில் பரபரப்பை தூண்டியுள்ளது. தங்கத்தின் விலை குறையும் என எதிர்பார்த்த பெண்கள் மற்றும் திருமண வரிசையில் உள்ள குடும்பங்களுக்கு இது பெரும் அதிர்ச்சியாக அமைந்துள்ளது. ஆனால் எதிர்பார்ப்புக்கு மாறாக விலை தொடர்ந்து உயர்ந்து வந்துள்ளது. 24 காரட் தங்கம் நேற்று ஒரு சவரனுக்கு ரூபாய் 79,112 இருந்த நிலையில் இன்று ரூபாய் 352 உயர்ந்து ரூபாய் 79,464க்கு விற்கப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 9,889 ரூபாய் 9,933 உயர்ந்துள்ளது. இது தூய தங்க விலையில் புதிய உச்சம். 22 காரட் தங்கம் நேற்று சவரனுக்கு ரூபாய் 72,520 இருந்த நிலையில் இன்று ரூபாய் 320 உயர்ந்து ரூபாய் 72,840க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் தங்கம் ரூபாய் 9,065 இருந்து ரூபாய் 9,105 அதிகரித்துள்ளது. இது நகைக்கான தங்கத்தின் தற்போதைய விலை. 18 காரட் தங்கம் இன்று ஒரு கிராம் ரூபாய் 35 உயர்ந்து ரூபாய் 7,515 சவரனுக்கு ரூபாய் 280 உயர்ந்து ரூபாய் 60,120 ஆகவும் விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் வெள்ளி விலையும் உயர்ந்துள்ளது. நேற்று ஒரு கிராம் ரூபாய் 120 இருந்த நிலையில் இன்று ரூபாய் 121 உயர்ந்துள்ளது. ஒரு கிலோ வெள்ளி ரூபாய் 1,20,000 இருந்து ரூபாய் 1,21,000 அதிகரித்துள்ளது. தங்கம் போலவே வெள்ளியும் முதலீட்டாளர்களுக்கான கவர்ச்சிகரமான விருப்பமாக மாறியுள்ளது. தங்கத்தின் விலை உயர்வுக்கு பல்வேறு உலகளவிய காரணிகள் காரணமாக உள்ளன. இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. உலகளவிய பொருளாதாரத்தில் நிலவும் நிச்சயமற்ற சூழ்நிலை, பணவீக்க அச்சம் மற்றும் பொருளாதார மந்தநிலை போன்றவை முதலீட்டாளர்களை பாதுகாப்பான சொத்துக்களான தங்கத்தை நாட தூண்டுகிறது. அமெரிக்காவின் பெடரல் ரிசர்வ் வட்டி விகிதங்களை உயர்த்தும் அல்லது குறைக்கும் முடிவுகள் தங்க விலைக்கு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. வட்டி விகிதங்கள் குறையும் போது தங்கத்தில் முதலீடு செய்வது லாபகரமாக மாறும். கச்சா எண்ணெய் விலை உயர்வால் உற்பத்தி செலவுகள் அதிகரித்து பணவீக்கம் உருவாகும். இதுவும் தங்கம் விலையை உயர்த்தும் முக்கிய காரணமாகும். அமெரிக்க டாலரின் மதிப்பு குறையும் போது தங்கம் மற்ற நாணயங்களில் முதலீடு செய்பவர்களுக்கு மலிவாக தெரிகிறது. இதனால் தேவை அதிகரித்து விலை உயரும். உலகளவிய அரசியல் நிலைத்தன்மையின்மை, வர்த்தக போர்கள் மற்றும் ராணுவ மோதல்கள் முதலிய புவியியல் பதற்றங்கள் முதலீட்டாளர்களை தங்கத்தில் முதலீடு செய்ய தூண்டுகின்றன. இவ்வாறு தங்கம் பாதுகாப்பான முதலீட்டு பொருளாக மாறியுள்ளதால் விலை அதிகரிப்புக்கு இது முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. சர்வதேச சந்தையில் ஏற்படும் மாற்றங்கள் இந்திய சந்தையிலும் உடனடியாக தாக்கம் ஏற்படுத்துகின்றன.
வருங்காலத்தில் விலை மேலும் உயரும் அல்லது மீண்டும் குறையும் என்பதற்காக காத்திருக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். நகை வாங்க திட்டமிடுபவர்கள் தற்போதைய சந்தை நிலவரத்தை நன்றாக கவனித்து முடிவெடுக்க வேண்டும். இன்றைய விலை உயர்வு தங்கத்தின் ஏற்ற பாதையை உணர்த்துவதாக பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். எனவே தங்கம் வாங்க விரும்புவோர் நிபுணர்களின் ஆலோசனைப்படி சிந்தித்து செயல்படுவது புத்திசாலித்தனமாகும்.